ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? ஒரு அழகான மாலை வேளை. அந்த குடு குடு என்று காற்று வீசவில்லை என்றாலும் கொஞ்சம் குளிர்ச்சியாகவே இருந்துச்சு மாலை நேரம் என்பதால். நான் அப்படியே பக்கத்தில் இருந்த தோட்டத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த தோட்டத்தின் ஓடே ஒரு திறந்த வெளி. அந்த திறந்த வெளியிலே மயில் ஒன்று, அழகான மயில் ஒன்று நீண்ட தொகையோடு உலா வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி ஓகே, எப்படியாவது கொஞ்ச நேரம் நம்ம காத்திருந்து அந்த மயில் தன்னுடைய தோகையை விரித்து ஆடக்கூடிய அழகை நாம் வீடியோ எடுத்துடணும், கவர் பண்ணி நம்ம ரசித்து பார்க்கணும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் காட்டணும் என்ற அடிப்படையில் நானும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நேரங்கள் கடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் தாண்டியாச்சு. ஆனால் தோகை விரிச்ச மாதிரி இல்லை. சரி ஓகே போ, வேறு எதையாவது பார்க்கலாம் அப்படின்னு பக்கத்தில் இருந்த குளத்துக்கு போனேன். அந்த குளத்துக்கு நான் போய் நின்ன உடனே நிறைய மீன்கள் அப்படியே என்னை சுற்றி வட்டமிடுது. ஏதோ நான் தீனி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் வந்து நிற்கிது. ஆனால் நான் போன நேரம் எதுவும் தீனி கொண்டு போகலை, சும்மா தான் போயிருந்தேன். அதனால் எதுவும் அதுக்கு தீனி போட முடியலை. இப்போ இந்த மீன் கூட்டம் கூட்டமாக வருதும் போகிறதுமா இருக்குது. அதில் ஒரு மீன் பார்த்திங்கன்னா, என்னடா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குற மாதிரி அப்பப்போ நின்று பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. தனியாகவும் நின்று பார்த்துச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கூட்டத்தோடு சேர்ந்து வரும்போதும் அந்த கூட்டத்துலேயும் சேர்ந்து வருது. திரும்ப அந்த கூட்டத்தோடு சேர்ந்து வந்தும் கூட அந்த மீன் பார்க்குறத முடிஞ்சிச்சு. சுற்றி சுற்றி வந்து பார்க்குது. ஆடா, நம்ம ஏதோ வீடியோ எடுக்கிறோம், என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, இதுக்கு என்ன கதை சொல்ல போகிறான்னு தெரியலையே என்பது போன்று அந்த மீன் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, மீன்கள்லாம் வந்து வருவதும் போவதுமா இருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, நான் முதல்ல பார்த்த அந்த தோட்டத்துக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு. என்ன சத்தம் அப்படின்னு அப்படியே கேமராவை அங்கே ரொட்டேட் பண்ணால், அங்கே மேய்ந்து கொண்டிருந்த மாடுகள், ஒரு ஏழு எட்டு மாடு, எதுக்கு ஓடுச்சுன்னு தெரியல. திடு திடு திடுன்னு கடுமையான ஒரு ஓட்டத்தோடு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் எதுக்கு ஓடுச்சுன்னு இது வரைக்கும் எனக்கு புரியலை. நன்றாக அமைதியாக நின்று மேய்ந்து கொண்டிருந்த மாடுகள் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதை பார்த்து ஓடிச்சோம் அப்படின்னு தெரியல. சரி, யாராவது துரத்திருப்பாங்களோ அப்படின்னு நானும் சுற்றி முற்றி தேடி பார்த்தேன். யாருமே இல்லை. சரி, மாடு ஓடுது, ஒருவேளை பேயா கூட இருக்கும், நாமளும் கிளம்பிடுவோன்னு எஸ் ஆகிட்டு.